அனைவருக்கும் வணக்கம். வார ராசி பலன் சொல்லவிருக்கிறேன். ஜூன் 23/6/2025 முதல் ஜூன் 30/6/2025 வரை. மேசராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வாரம் அதிகமாக ஆலய வழிபாடு செய்ய வாய்ப்புள்ளது. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு கிடைக்கும் வாய்ப்பும் உள்ளது. சொந்த தொழிலில் மேன்மை பெறுவீர்கள். உடல் நலத்தை கவனித்துக் கொள்வது நல்லது. நீங்கள் வெள்ளிக்கிழமை அம்பாள் வழிபாடு, குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலன்களை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்க நலமுடன். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வாரம் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். படிப்பில் முன்னேற்றம் உண்டு. உடல் நலத்தில் கவனம் தேவை. உடல் நலத்தில் அக்கறை செலுத்தினால் சிறப்பான பலனை பெறலாம். நீங்கள் செவ்வாய்க்கிழமை முருகர், குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து பலன்களை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். மிதுன ராசி நேயர்களே, இந்த வாரம் உங்களுக்கு சுமாராகத்தான் உள்ளது. கவனத்துடன் நடந்து கொள்வது நல்லது. உங்களுக்கு இடமாற்றம், வேலை மாற்றம் உண்டாக வாய்ப்புள்ளது. நீங்கள் வியாழக்கிழமை குரு வழிபாடு, குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து பலன்களை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். கடகராசி நேயர்களே, இந்த வாரம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய வாரமாகும். பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகும். தொழிலில் கவனம் தேவைப்படும். பேச்சில் பிரச்சனை உருவாக வாய்ப்புள்ளது. கவனமாக பேசுவது நல்லது. மேலும் வயிறு சம்பந்தமான பாதிப்பு வர வாய்ப்புள்ளது. உடல்நலத்தை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு, குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வாரம் சிறப்பான வாரமாகும். தடைப்பட்ட பல விஷயங்கள் தடை நீங்கி பலன் பெற போகிறீர்கள். வேலை மாற்றம், உத்தியோக உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. உடல்நலத்தில் கவனம் தேவை. நீங்கள் திங்கட்கிழமை சிவபெருமான் வழிபாடு, குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து பலன்களை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வாரம் அற்புதமான வாரமாக உள்ளது. எந்த விஷயத்திலும் வெற்றி பெறுபவர்கள் நீங்கள். உங்கள் நீண்ட நாட்கள் நிறைவேறாத பல விஷயங்கள் தடை நீங்கி வெற்றி பெற போகிறீர்கள். நீங்கள் புதன்கிழமை குரு வழிபாடு, குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.